அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரருளால் இந்த வீடியோவில் நான் பெற்றோரை துன்புறுத்தாமல் இருத்தல் அப்படின்ற தலைப்பில் தான் பேச வந்திருக்கிறேன். வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக பாருங்கள். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக வரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு வீடியோக்குள்ளே போய் தலைப்ப ஆரம்பிக்கலாம். பெற்றோருக்கு கட்டுப்பட்டு நடப்பதும் அவங்களோட நம்ம நல்ல முறையில் நடந்து கொள்வதும் அவங்களுக்கு பணிவிடை செய்வதும் அவங்கள எப்போதுமே மகிழ்ச்சியாக வச்சிருக்கிறதும் மிகப்பெரிய நன்மைக்குரிய ஒரு செயலாக இருக்குது. அதே போலவே அவங்களுக்கு மாறு செய்வதும் அவங்கள்ட்ட நம்ம வந்துட்டு கெட்ட குணத்தோடு நடந்து கொள்வதும் அவங்களுக்கு சிரமம் கொடுப்பதும் அல்லது அவங்கள ஏதாவது ஒரு விதத்தில் அவங்கள துன்புறுத்துவதும் மிகப்பெரிய பாவங்களாக இருக்குது. ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஷிர்கிற்கு பிறகு மிகப்பெரிய பாவம் அப்படின்னா அது பெற்றோரை வந்துட்டு ஒரு பிள்ளைகள் கஷ்டம் ஏற்படுற மாதிரி ஏதாவது ஒரு செயலை செய்கிறது, பெற்றோர்கள் மனது வந்துட்டு நோகுற மாதிரி ஏதாவது ஒரு செயலை செய்கிறது தான், அவங்களுக்கு மாறு செய்கிறது தான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. யார் வந்து தங்களுடைய பெற்றோரை வந்து துன்புறுத்துகிறாங்களோ அல்லது வேறு ஏதாவது செஞ்சு அவங்கள வந்து மனம் நோகடிக்க செய்கிறாங்களோ, அவங்கள சொல்ல கேட்காம மாறு செய்கிறாங்களோ அவங்க மீது அல்லாஹும் அவனது தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் மிகவும் வெறுப்படைகிறாங்க. மேலும் அல்லாஹு தாலா அவங்களுக்கு வந்துட்டு உலகத்திலையும் மறுமையிலையும் மிக கடினமான தண்டனைகளை வந்துட்டு கொடுப்பான். மற்றொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, அனைத்து பாவங்களிலுமே அல்லாஹ் வந்து தன் நாடிய அளவு வந்துட்டு மன்னிச்சிருவான். ஆனால் பெற்றோரை துன்புறுத்தியவங்களுக்கு மட்டும் அவங்க மரணம் அடையிறதுக்கு முன்னாடியே அதற்கான தண்டனையை வந்துட்டு அல்லாஹ் கொடுத்துருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் நபி அவங்க சொல்கிறாங்க, ஈயாக்கும் வ உக்கூனல் வாலிதைனி ஃபஇன்ன ரீஹல் ஜன்னதி யூஜது மிம் மஷீரதி அல்ஃபி ஆமின் வல்லாஹி லா யஜீது ஹ ஹாக்கு ஆக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பெற்றோருக்கு மாறு செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா சொர்க்கத்தின் நறுமணம் ஒருவருடைய கால தூரத்துலேருந்தே வந்துட்டு தெரிய ஆரம்பிச்சிடும். அல்லாஹின் மீது சத்தியமாக பெற்றோரை துன்புறுத்தியவர் வந்துட்டு அந்த நறுமணத்தை கூட நுகர மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே நாம் வந்துட்டு நம்மளது பெற்றோருக்கு மாறு செய்யாமலும் அவங்களின் வந்து மனம் நோகடிக்காமலும் எவ்விதத்திலையும் அவங்களுக்கு சிரமம் கொடுக்காமலும் இருக்கணும். அப்படி நான் அவங்களுக்கு சிரமம் கொடுத்தோம் அப்படின்னா, மனம் நோகடிச்சோம் அப்படின்னா அல்லாஹு தாலா வந்துட்டு நம்ம மீது மிகவும் வெறுப்படைந்து இம்மையிலையும் மறுமையிலையும் மிக கடினமான தண்டனைகளை வந்து வழங்கிடுவான், தண்டனைகளை. அதனால இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே நம்ம பெற்றோருக்கு எந்த ஒரு மாறும் செய்யாமல் நல்லபடியாக அவங்கள வந்துட்டு பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே வந்துட்டு சொர்க்கத்துக்குள்ளே போவோம். நானும் நீங்களும் சொர்க்கத்துக்குள்ளே போகிறதுக்கு அல்லாஹ் ஷானஹு தஆலா கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.